சாந்தி சிஸ்டர், குஷ் குஷியா இருக்கீங்களா?
ஓம் சாந்தி பிரதர், குஷி குஷியா இருக்கிறோம்.
ஓகே சிஸ்டர், இன்னைக்கு வந்து இருபத்தி ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அவ்யக்த முரளியுடைய செகண்ட் பார்ட் பார்க்கிறோம். ம் ஓகே சிஸ்டர், அது செகண்ட் பார்ட் பார்க்கலாம் சிஸ்டர்.
எவ்வளவு சமர்ப்பணமோ அவ்வளவு சம்பூர்ணம். ஆனால் சமர்ப்பணத்திலும் விசால ரூபம் என்ன? பிரம்ம பாபா போன தடவை பார்க்கும்போது சம்பூர்ணம்ன்ற சொல்ல எவ்வளவு விரிவா ஒரு தாரணை செய்தார்னு பா பாப்போமா அப்படின்னு சொல்லி முடிச்சோம்.
ம்.
அதுல இப்போ பிரம்ம பாபா என்ன செய்யறாருங்கிறத சொல்றாரு.
ம்.
எவ்வளவு விசால ரூபத்தில் இதை தாரணை செய்வீர்களோ அவ்வளவு விசால புத்தி உள்ளவராகவும் ஆவீர்கள். மேலும் உலகத்தின் அதிகாரியாகவும் ஆவீர்கள். அந்த விசால தன்மை என்னவாக இருந்தது? இதிலும் நான்கு விஷயங்கள் உள்ளன. ஒன்று, தன்னுடைய ஒவ்வொரு சங்கல்பமும் சமர்ப்பணம். இரண்டாவது, ஒவ்வொரு வினாடியும் சமர்ப்பணம், அதாவது சமயம் சமர்ப்பணம். மூன்றாவது, கர்மமும் சமர்ப்பணம். நாலாவது, சம்பந்தம் மற்றும் செல்வம் என்ன உள்ளதோ அவ்வளவும் ச- சமர்ப்பணம். சர்வ சம்பந்தத்தின் சமர்ப்பணமும் கூட வேண்டும். அந்த சம்பந்தத்தில் லௌகிக சம்பந்தமும் வந்து விடுகிறது. ஆனால் இந்த ஆத்மா மற்றும் சரீரத்தின் சம்பந்தம் என்ன உள்ளதோ அதுவும் சமர்ப்பணம். இந்த அளவுக்கு சம்பந்தத்தை சமர்ப்பணம் செய்து விட்டீர்களா?
ம். அப்படியே படிங்க சிஸ்டர்.
அழியக்கூடிய செல்வமோ ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் அழியாத செல்வமாகிய சுகம், சாந்தி, தூய்மை, அன்பு, ஆனந்தத்தின் பிராப்தி கிடைப்பதே பிரி பிறப்புரிமையானால்தான்.
பிறப்புரிமையின் அப்படி போட்டிருக்காங்க.
பிறப்புரிமையினால்தான்.
இங்க பிறப்புரிமையின் உறவினால்தான் அப்படின்னு இருக்குது.
ஆஹ்
சரி பார்ப்போம், அது பார்க்கலாம். ஸோ மெயினா வந்து பாபா சம்பூர்ணமாகறத பத்தி தான் அவ்யக்த முரளி ஃபுல்லாவே.
ம்.
அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா சமர்ப்பணமாகணும் அப்படின்னு பாபா சொல்றாரு. ஏன்னா போன தடவை வந்து அந்த நான்கு மூர்த்தி சொல்லியிருந்தார் இல்லையா? தானமூர்த்தி, குணமூர்த்தி, வெற்றி மூர்த்தி, இந்த மாதிரி. இப்ப அடுத்தது என்ன சொல்றாருன்னா சமர்ப்பணம், ஃபுல் டோட்டல் சரண்டர். இப்ப வரைக்கும் பக்தி மார்க்கத்துல அந்த வேர்டு யூஸ் பண்றாங்க. கடவுள்கிட்ட என்னை உன்னை சரணடைந்தேன், சரணம் ஐயப்பா, எல்லாமே அதான் அர்த்தம். அப்ப அந்த சமர்ப்பணத்திலும் விசால ரூபமாக விஸ்தாரமா சொ- சும்மா சொல்றது கிடையாது. சமர்ப்பணம்னு சொ அவங்க சமர்ப்பியாமே அவ்வளவுதான். அதுக்கு என்ன அர்த்தம்னே அவங்களுக்கு தெரியாது. எல்லா மதத்திலும் பைபிள்ல கூட ஸ்தோத்திர பலி, ஆஹ் அல்லேலூயா அல்லேலூயான்னா பலி கொடுத்துட்டாங்களாம்.
ம்.
இது என்ன இது இல்லையா?
ம்.
இன்னொன்னு ஆட்டை புடிச்சு பலி கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு.
உலகத்துல ஹோமத்துல போடும்போது சமர்ப்பணம் சமர்ப்பணம்னு ஒண்ணுன்னா போடுவாங்க. துணி பட்டு துணியை போடுவாங்க. அந்த அந்த ஹோம பொருட்கள் எல்லாம் வே- வேர்கள் அதெல்லாம் போட்டுட்டு சமர்ப்பணம் சமர்ப்பணம் ஒண்ணுன்னா போடுவாங்க.
ம். கரெக்ட்.
கடைசியில மொத்தமா க- அவங்க கையில அத்தனையும் போட்டு சுவாகா அஹ் சமர்ப்பணம்ன்றாங்க.
ம்.
அவ்வளவுதான். தன்னை சமர்ப்பணம் பண்ணணுங்கிறது தெரியாது.
அதான் நம்ம பண்றதுடைய நினைவு. நாம மொத்தமா நம்ம நம்மை சார்ந்த எனதுன்னு நினைச்ச அத்தனையும் பாபா கிட்ட சமர்ப்பணம் பண்றது. அவங்க அந்த நேரத்துல என்னென்ன வச்சிருக்கிறாங்களோ அதெல்லாம் சமர்ப்பணம் பண்ணிடுறாங்க. ஆஹ் சோ இதுல எந்த அளவுக்கு விசால ரூபத்துல தாரணை பண்றீங்களோ இந்த சமர்ப்பணம் பண்றதுல, அந்த அளவுக்கு விசால புத்தி உடையவராகவும் ஆவீங்க. சோ அதனாலதான் ரொம்ப புத்திசாலியா சொர்க்கத்துல நாம இருக்கிறோம். இங்க எந்த அளவுக்கு சமர்ப்பணம் ஆகுறோமோ அதே மாதிரி உலகத்துக்கு அதிகாரியாகவும் ஆவீங்க. சோ அந்த விசாலத்தன்மை பற்றி சொல்றார். என்னென்ன நாலு விஷயம். ஒண்ணு, எண்ணமும் சமர்ப்பணம். இங்க சமர்ப்பணம்ன்றது பாபா சொல்ற மாதிரி மட்டும் எண்ணத்தை உருவாக்குறது, நம்ம இஷ்டத்துக்கு உருவாக்குறது கிடையாது. அதான் அங்க சமர்ப்பணம்ன்றது இல்லையா? அதாவது இதோடைய நினைவாக பக்தி மார்க்கத்துல அந்த கோழி ஆடு இதெல்லாம் வந்து நேர்ந்து விடுறதுன்னு கோயில்ல கொடுப்பாங்க.
ம்.
அது அவ்வளவுதான், அது கோயிலுக்கு சொந்தம், என்னதுன்ற எண்ணம் கூட வரக்கூடாது.
ம்.
அந்த மாதிரி நம்மளுடைய எண்ணத்தை பாபாக்கு நேர்ந்து விட்டாச்சு. இனி அவர் இஷ்டப்படிதான் அது வரணும். அப்ப நம்ம நினைக்கிறதெல்லாம் அவர் இஷ்டம்னு நினைச்சிடக்கூடாது. அவரு உண்மையிலே என்ன ஸ்ரீமத் கொடுத்திருக்காரோ அந்த மாதிரிதான் எண்ணம் வரணும். சோ அதுதான் எண்ணத்தில்.
அதுதான் நம்மளோட புத்தி லைன் கிளியரா இருந்தா, ஆமா கிளியரா இருந்தா பாபாவோட டச்சிங் கேட்சிங் கிடைக்குங்கிறாங்கல்ல, அப்ப வர்ற எண்ணங்கள் வந்து ச- சமர்ப்பணம் பாபாவோட எண்ணம்னு நினைச்சுக்கலாம்.
ம். ம். கரெக்ட். ரெண்டாவது, ஒவ்வொரு வினாடியும் சமர்ப்பணம். நம்ம இஷ்டத்துக்கு நேரத்தை செலவு பண்ணக்கூடாது. இது பாபாவுடைய நேரம். இப்ப ஆ ஸ்கூல்ல எல்லாம் ஒரு ரூல்ஸ் எடுத்துட்டு வந்தாங்க, இப்பயும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டூல் போட மாட்டாங்க, சேர் போட மாட்டாங்க. ஏன்னா உட்கார்ந்து ஓபி அடிக்கிறாங்கன்ட்டு. ஏன்னா அங்க ஒரு ஒரு நிமிஷத்துக்கு தானே சம்பளம் கொடுக்குறாங்க, ஒரு ஒரு நிமிஷம் வேலை செய்யணும்ல அப்படின்ட்டு நிறைய கடையில அப்படி பண்ணாங்க.
ம்.
இப்பதான் ரூல்ஸ் மாத்தி சேர் போடணும், இது மனித உரிமை மீறல்னு வந்துச்சு. பட் இங்க அப்படிதான், ஒரு வினாடி கூட உங்க இஷ்டத்துக்கு எதையும் பண்ணக்கூடாது. இது சொர்க்கத்தை நோக்கி போறோம், கையை புடிச்சிட்டு போறோம். கையை புடிச்சிட்டு போறதான் முதல் ஸ்ரீமத்து இல்லையா? நினைவுன்ற கை எப்பவுமே இருக்கணும், ஒரு வினாடி விடாம. ஒரு வினாடி கையை விட்டீங்கன்னா மாயான்ற முதல்ல முழுங்கிடும். மகாரதிகளை நேத்து சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி ஆயிடும். சோ அதுதான் ஒவ்வொரு நொடினா டைம் ஃபுல்லா பாபாவோட காலையில இருந்து ச- அதனாலதான் பாபா சொல்றாருல, நீங்க உலகத்திலே மிகப்பெரிய விஐபி. விஐபியோடைய டைம் வந்து விலை மதிப்பு வாய்ந்தது. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் கழிச்சு தான் அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருக்குன்னே சொல்லுவாங்க. அப்ப அந்த மாதிரி நீங்க ஷெட்யூல் போடணும், டைம் டேபிள் போடணும், அதன்படி மட்டும்தான் நடக்கும். மனசு சொல்லும், இதை பாரு அதை பாரு, இதுக்கு முன்னாடி கலியுகத்துடைய பழக்கம்லாம் இருக்குது இல்லையா, எட்டி குதிக்கும். நாம அப்பால போசாத்தானேன்னு தள்ளிட்டு இதை மட்டும் தான் பண்ணணும், அவ்வளவுதான்.
ம்.
அதுதான் நேரத்தை சமர்ப்பணம் பண்றது. மூணாவது கர்மம், அவர் சொல்ற விஷயத்தைத்தான் பண்ணணும். நாலாவது சம்பந்தம், செல்வம், அதுவும் சமர்ப்பணம். இல்ல இங்க சம்பந்தம்ன்றது சகோதர சகோதர சம்பந்தம் தவிர வேற எந்த உறவும் கிடையாது. இல்ல நம்ம இஷ்டத்துக்கு கண்ணா பின்னான்னு உறவை உருவாக்குறது கிடையாது. இருக்கிற உறவெல்லாம் இப்படி மாத்தினோம், புதுசா எதையும் உருவாக்கவும் கூடாது. மற்றது ஆன்மீக சம்பந்தம், அது எல்லாருமே சகோதரர்கள். அதே மாதிரி செல்வமும் பாபாவுடைய ஸ்ரீமத் படி தான் பயன்படுத்துறோம். இங்க செல்வம்ன்றது காசு மட்டும் கிடையாது, ஞான செல்வம் எல்லாமே நமக்கு செல்வம் தான், குணம் எல்லாமே அவருடைய வழிப்படி பயன்படுத்துறது தான் இங்க சமர்ப்பணம் அப்படின்னு சொல்றது. சோ அதுல லௌகீக சம்பந்தமும் வந்துடுது இல்லையா? லௌகீக இப்ப நீங்க ஒரு பாபா குழந்தை ஆயிட்டீங்க, அந்த குடும்பத்தையே பாபா சொல்ற மாதிரி தான் வழி நடத்தணும். ட்ரஸ்டி என்ன இதுன்னு நினைச்சிட்டீங்கன்னா நீங்க சமர்ப்பணமா.
ம்.
அதுதான் அங்க மகாபாரதத்துல முதல்ல என்ன, அதாவது அவரை பலி கொடுத்து அவரை பணையம் வச்சாரா என்ன பணையம் வச்சாரான்னு திரௌபதி கேக்குறாங்க. இப்ப அவரை பணையம் வச்ச பிறகு அவருக்கு ஏது மனைவி,
ம். ம்.
எப்படி பணையம் வைக்க முடியும்?
ஆ.
ம். அப்ப என்னன்னா இங்க அந்த உறவு இருக்கக்கூடாது. சகோதர ஆத்மா, அவ்வளவுதான்.
நம்மளையே பாபாக்கு நேர்ந்து விட்ட மாதிரிதான். நம்மளையே குடுத்துட்டதுக்கு அப்புறம் நமக்கு ஏது தனியா வேற உறவு அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். கரெக்ட். அப்படி பிரம்ம பாபா வாழ்ந்து காட்டினார். அதான் பெரிய விஷயம். பையன் கல்யாணம் பண்ணி வையின்னும் பொழுது உன்னை யாரு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு தூண்டி விட்டாங்களோ அவங்களே பண்ணி வைக்க சொல்லு, என்கிட்ட எதுவும் கிடையாது, நானே அவரு போடுற சாப்பாடை சாப்பிட்டேன், நீயும் இங்க எ- யஜ்யத்துக்கு வந்தா உனக்கும் சாப்பாடு கிடைக்கும்ட்டாரு. முடிஞ்சு போச்சு. ஸ்ட்ரிக்டா இருந்தாருல, அது எவ்வளவு பெரிய விஷயம்.
ஆ.
ஆனா அதுக்கு முன்னாடி சொல்லியிருப்பாங்க, என்ன பொண்ணுக்கெல்லாம் மட்டும் பண்ணீங்க, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்திருக்கும். பொண்ணுக்கெல்லாம் பண்ணிட்டு இங்க விட்டுட்டீங்களே, அது மாதிரி அந்த அந்த உலகியல் முறையில தானே இப்பயும் பேசுவாங்க.
ஆ. ஆ.
சோ அப்பயும் அதெல்லாம் பேசியிருப்பாங்க.
லௌகீகமா எனக்கு உரிமை, ஆமா நீங்க தான் செய்யணும், உரிமை இருக்கு பையனுக்கு செய்ய வேண்டியது அப்படிலாம் கேட்டிருப்பாங்க.
ம். பயங்கரமா க- பிரச்சனை வரும் இல்லையா? இப்ப நான் செத்துட்டேன், இப்ப அவருடையவர், அவ்வளவுதான். அத அதை அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்காரு பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயம். ஏற்கனவே ஊர் ஃபுல்லா பிரச்சனை, இப்ப இது வேற பிரச்சனை, இருந்தாலும் ஸ்ரீமத் படி தான் நடப்பேன். அப்ப அந்த சீதையை வந்து க- கோட்டை தாண்ட சொல்ற மாதிரி சூழ்நிலை வந்துகிட்டே இருக்குது, தாண்ட மாட்டேன் இருந்தார்.
ஆ.
அதான் பெரிய விஷயம். ஆனா ஆத்மா ச- இந்த இந்த உடம்போட ஆத்மாவுக்கு ச- சம்பந்தம் இருக்குது இல்லையா, அதையும் சமர்ப்பணம். மற்றவங்க சம்பந்தம் அதெல்லாம் ஓகே, கடைசியா இதுதான் பெரிய விஷயம், இதான் புடிச்சு இழுக்கும் இல்லையா? உயிர் பிரியக்கூடாது பிரியக்கூடாதுன்றது இந்த சம்பந்தத்தை விட முடியாம தான்.
அதையும் சமர்ப்பணம் பண்ணணும். வெறும் ஜோதி ஆகிறது. இந்த அளவுக்கு சம்பந்தத்தை சமர்ப்பணம் செஞ்சிட்டீங்களா? எதோடவும் யாரோடவும் சம்பந்தம் கிடையாது, எதோடையும் சம்பந்தம் கிடையாது, இந்த உடம்போடையும் சம்பந்தம் கிடையாது. அந்த அளவுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டீங்களா? ஏன்னா அழிய செல்வ அழியக்கூடிய செல்வம் பெரிய விஷயம் கிடையாது. ஆனா அழியாத செல்வம் இ- இப்ப சொல்றாரு பாருங்க, செல்வம்னு ஒரு வார்த்தை சொன்னார் இல்லையா, செல்வத்தை சமர்ப்பணம் பண்ணுன்ட்டு.
ம்.
இப்ப பணம் கூட பெரிய விஷயம் கிடையாதுன்ற. பணத்தை கூட பாப்பாக்கு எழுதி வச்சிருவாங்க, சரண்டர் ஆகுறவங்களாம் அப்படிதான் வராங்க.
ஆ.
ஆனா அழியாத செல்வமாக பாபா கொடுத்திருக்கிறாரு சுகம், சாந்தி, தூய்மை, அன்பு, ஆனந்தம், இந்த பிராப்தி எல்லாம்.
ம்.
இதையெல்லாம் நம்முடைய பிறப்புரிமை இல்லையா? பாபா குழந்தையானா இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். அதையும் மற்ற ஆத்மாக்களின் சேவையில சமர்ப்பணம் செய்தார் பிரம்ம பாபா.
ம்.
இல்ல அதையும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறார் இல்லையா? அப்படியே இப்படி கை வச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் தேவதைகள் காட்டுறாங்க. அப்ப வருது வர்றது அப்படியே கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். கொடுக்க கொடுக்கதான் அங்க ராஜா வருது.
தானம் அதான் தானமூர்த்தி.
உம் எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல? இதையும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறார்.
இதுவும் ஒரு சீன் கர்ணன்ல வரும்ல பிரதர்.
ம்.
கர்ணனை கடைசியா எல்லாத்தையுமே இழந்து அப்படியே தேர் சக்கரத்துல உயிர் போற நிலைமையில இருக்கும். உயிர் மட்டும் போகாது.
ம்.
காரணம் என்னன்னா அவன் சேர்த்த புண்ணிய பலன் வந்து அவன் உயிரை காப்பாத்துது அப்படிம்பாங்க. உடனே அது அங்க இருக்க கண்ணன் வந்து வேற வேஷத்துல வந்து ஒரு அந்தணர் வேஷத்துல வந்து உன்னோட புண்ணிய பலத்தை எல்லாத்தையும் என்கிட்ட கூடுன்னு கேட்பாரு. அப்ப அப்படியே அந்த அம்பெல்லாம் எடுத்து ரத்தத்தால தார வார்த்தை என்னோட நான் சேர்த்த புண்ணிய பலனையும் உனக்கு கொடுத்துட்றேன்னு அவ்வளோத்தையும் எதுவுமே அவனுக்கு இல்ல கடைசியில.
ம்.
அதையும் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவனோட உயிர் பிரியற மாதிரி காட்டுவாங்க.
சரி. ம்.
இப்ப அது மாதிரி எதுவுமே இல்லாம ஆஹ்
எதுவும் ம். ஏன்னா நமக்கு எல்லாம் அங்க கிடைக்கணும், இங்க கிடைக்க கூடாது. அதான் விஷயம்.
உம்
ஆஹ் இத நல்லா ஆழமா சிந்தனை பண்ணி பார்த்தா நம்ம தப்புன்னு நினைக்கிற நிறைய விஷயம் ரைட்டா இருக்கும். நம்ம கெட்டவங்கன்னு நினைச்ச சில சிலருடைய கெட்ட காரியங்கள் கரெக்டா தான் பண்ணியிருக்கிறாங்கன்னு தோணும், இந்த ஞானத்துடைய ஆழத்துல போய் பார்க்கும் பொழுது. ஆஹ் சோ பாபா வந்து குழந்தைங்களுடைய அமைதியில தான் தனக்கே அமைதி இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டார் இல்லையா? குழந்தை எல்லாம் அமைதியானாதான் நான் அமைதியாக முடியும். அப்ப அஹ் இப்ப எனக்கு ஒரு பிரச்சனைனா நான் என்ன பண்ணுவேன்? பாபா நினைவுல எல்லாத்தையும் மறப்பேன், அமைதியாயிடும். அவங்களால முடியல, அப்ப அவர்களுக்கு நான் அந்த சக்தியை கொடுக்கணும், கொடுத்து அமைதிப்படுத்தணும் இல்லையா? அந்த ஒரு சிவாஜி பாட்டு வருமே, நான் ஆடவில்லை அம்மா தசையாடுதுன்ட்டு. அந்த மாதிரி இல்லையா? குழந்தைக்கு ஒண்ணுன்னா அப்பாவுக்கு தசையாடுதான், தான் ஆடாவிட்டாலும் தசையாடணும். அந்த மாதிரி நம்மளுடைய அப்பா அவரு ஒவ்வொரு குழந்தைக்காகவும் அவரு அமைதி சக்தியை வாங்கி வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கிறார்.
அதான் வேருடைய வேலை அதுதானே. அது எதுவுமே வச்சுக்காது, அனுப்பிச்சுக்கிட்டே தானே இருக்குது. அதனாலதான் வேருன்னு பாபா சொல்லியிருக்காரு. வெறும் மறைமுகமா இருக்கிறதுனால மட்டும் கிடையாது, வேறு தானே ரொம்ப முக்கியமே ஒரு மரத்துக்கு இல்லையா?
ஆமா, அங்கேருந்து எடுத்து.
ஆஹ் ஏன்னா மத்த எதுவும் எடுக்க முடியாது, வேறு மட்டும்தான் எடுக்க முடியும் மண்ணுல இருந்து, மத்ததுக்கு எடுக்க முடியாது.
ம்.
அதனாலதான் நம்மள வேருன்றாரு, ஆதார மூர்த்தின்றாரு. இல்ல வேற கட் பண்ணிட்டா மரம் காலி.
ஆமா, அந்த விதை
ம்.
விதையில இருந்து சக்தி எடுத்து ம- மண்ணு நீரும் சேர்த்து சக்தி எடுத்து கொடுக்குது. அந்த விதையில இருந்து கனெக்ஷன் வேர்ல இருந்து தானே வருது.
கரெக்ட்.
விதைக்கும் மேல மரத்துக்கும் உள்ள கனெக்ஷன் வேர்.
ம். சூப்பர். கரெக்ட். ம். அப்ப குழந்தையுடைய அமைதியில தான் என்னுடைய அமைதி இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டார். அதனால ஆத்மாக்களுக்கு அமைதி கொடுக்கறதுலதான் என்னோட அமைதி இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டார். அதனாலதான் த-, குழந்தைங்க தப்பு பண்ணா கூட அது தன்னுடைய தப்புன்னு புரிஞ்சுக்குவாராம். எனக்கு பிரகாஷ் மணிதாரி கூட ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னா திட்டுவாங்களாம்.
ஆ.
திட்டிட்டு தனியா ரூம்ல போய் அழுவாங்களாம். எனக்குள்ள இந்த குறை இருக்கிறதுனால தானே என் குழந்தைக்கு வந்திருக்குது, சூக்ஷ்மமாவது இருக்குது தானே, அப்ப அதை நான் சரி பண்ணணும்ட்டு அழுவாங்களாம். அப்ப பாருங்க. ஆம். இது லௌகீக செல்வம் மற்றும் அதன் கூடவே ஈஸ்வரிய செல்வத்தையும் கூட சமர்ப்பணம் செஞ்சு தன்னுடைய சாட்சி நிலையில இருக்கிறது இல்லையா? லௌகீகத்துல அந்த அழியக்கூடிய செல்வம் அதுவும் சமர்ப்பணம், பாபா மூலமா கிடைக்கிற செல்வம் அதுவும் பாபாவுக்கு சமர்ப்பணம். அந்த ஸ்வாகா சமர்ப்பியாமேன்றது எவ்வளோ பெரிய வார்த்தை, ஆனா அவங்களுக்கு அது தெரியாது இல்லையா? இது எவ்வளவு பெரிய வார்த்தை இது.
ம்.
பா, சமர்ப்பணம் செஞ்சு செஞ்சு சாட்சி நிலையில இருக்கிறது இல்ல. நான் கொடுத்தன்ற உணர்வே இல்லாம இருக்கிறது. நான் கொடுத்தேன்னு நினைச்சா கூட சமர்ப்பணம் ஆகல, அது நான் கொடுத்தன்ற உணர்வே இருக்கக்கூடாது.
ஆ.
அப்ப வந்து இந்த கலியுகத்தை பார்க்காதீங்கன்றாரு. ஆஹ் பைபிள் லோத்து கதையில அந்த மாதிரி உலக அந்த ஊரை அழிக்க போறேன், திரும்பி பார்க்காம வான்னு சொல்லுவாங்க. அப்ப வந்து அந்த திரும்பி பார்க்காத அப்படிங்கிறது வந்து பற்று, இந்த மாதிரி தானம் பண்றது கூட நான் கொடுக்குறேன்ற உணர்வு இல்லாம பண்றது, அப்படி பண்றது.
ம்.
அதாவது இ- இது ஒரு பெரிய ஆச்சரியம் பாருங்க. பாபா வந்து அடிக்கடி ராணி தேனி சொல்லுவார். அஹ் ராணி தேனி வந்து தேன் கூட்டை விட்டு போச்சுன்னா எல்லா தேனியும் போயிடும். அடுத்தது இங்க இது இருக்குது அது இருக்குது, எதை பத்தியும் யோசிக்காதான்.
ஆமா.
இது எவ்வளவு பெரிய ஆச்சரியம் இல்ல?
ம்.
டக்குன்னு அது பாட்டுக்கு போயிடுமா.
ம்.
அந்த மாதிரி வந்து சமர்ப்பணம் இல்லையா? பாபா கொடுக்குறார், கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். பாபா போறார், கூடவே போறோம். அப்ப நான் கொடுக்குறேன், இப்ப அந்த அந்த ஒரு தேனி நான் கஷ்டப்பட்டு தேனை எடுத்துட்டு வந்தேன்னு நினைச்சா நவராதுல்ல அந்த இடத்த விட்டு, இல்லையா?
ஆமா. ம். ஆமா.
அப்படி இருக்கணும் நம்ம.
அந்த இதுல இல்ல.
உம் எவ்வளவு பெரிய விஷயம்.
ம்.
பாபா சொல்ற ஒவ்வொரு உதாரணமும் அவ்வளவு ஆழமா சிந்திக்க வேண்டியதா இருக்குது. சோ அதனால சமர்ப்பணம்ன்ற அந்த வார்த்தைக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ரகசியம் இருக்குது, விசாலமான ரகசியம் இருக்குது, புரிஞ்சுதா அப்படின்னு சொல்றாரு. சோ முரளியே செம சூப்பரா இருக்குது. ஓகே, நம்ம மீதி அடுத்தது பார்க்கலாம் சிஸ்டர். ஓம் சாந்தி.
ம்.